மதிப்புக்கும் மரியாதைக்குரிய உயர்திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அவர்களுடைய ஜாதகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கக்கூடிய தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் முதல்வர் நாற்காலியை பிடிப்பாரா அப்படிங்கிறதான் நம்ம இந்த ஜாதக கட்டத்தில் பார்க்கலாம். சிம்ம லக்கணத்தில் தான் பிறந்திருக்கிறார் என்பதை உறுதியாக சொல்லலாம். சிம்மாதிபதி வலுப்பெற்றிருக்கிறார். இவர் நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கரூரில் பிறந்த ஒரு நல்ல சிறந்த மனிதர். பனிரெண்டு டு ஒன்றுக்குள்ள மதியம் பிறந்திருக்கணும். ஒன்றுக்கு மேலே பிறந்தால் மதியம் ஒன்று மணிக்கு மேல் பிறந்தால் அவர் வந்து கன்னியாலக்கணம். இல்லை, கன்னியாலக்கணம் இல்லை, இவர் சிம்மாதிபதி லக்கணம், சிம்ம லக்கணம் தான் வலுப்பெற்றிருக்கிறது. ஐபிஎஸ் அதிகாராக இருக்கிறனால சிம்ம வலுப்பெற்றிருக்கிறது. கன்னியாலக்கணம் இல்லை, அவர் பனிரெண்டு டு ஒன்றுக்குள்ளே பிறந்திருக்கணும், சிம்ம லக்கணம். கரூரில் பிறந்த சிறந்த மனிதரான ஐபிஎஸ் அதிகாரி அண்ணாமலை சாருடைய ஜாதகத்தில் சிம்ம லக்கணமாகி லக்கணத்திற்கு மூன்றாம் இடமான உபய ஜெயஸ்தானமான துலாம் ராசியில் செவ்வாயும் சனியும் வக்கரம் பெற்று சுபர் வீட்டில் இருக்கிறாங்க. நாலாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியம் திரிகோணஸ்தானத்தில் மூல திரிகோண வீட்டில் குரு பகவான் ஆட்சி பெற்று பலமாக இருக்கிறார். ராசிக்கு பத்தாம் இடத்தில் திக்பலம் சூரிய பகவான் இருக்கிறார். சிம்மாதிபதி லக்கணம் இருக்கிறார், லக்கணாதிபதி. கூடவே சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். கூடவே புதன் பகவான் இருக்கிறார். கூடவே ராகு இருக்கிறார். லக்கணத்துக்கு பனிரெண்டாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் கடக ராசியில் பிறந்த சந்திர பகவான் ஆட்சி பெற்று பலமாக இருக்கிறார். சிம்ம லக்கணத்தில் பிறந்த இந்த ஐபிஎஸ் அதிகாரி அண்ணாமலை சார் அவர்கள் ஐபிஎஸ் ஆனதே இந்த நம்ம சுக்கிர திசை தான். இப்போ இவருக்கு நடக்கு திசை சுக்கிர திசை நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்தில் சூரிய திசை சுயபுத்தி நடக்கப் போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடிய சட்டசபை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியுடைய முதன்மை வேட்பாளர், முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறியப்பட்ட ஐபிஎஸ் அதிகாரி அண்ணாமலை சார் அவர்கள் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்வாரா அமரமாண்டாரா? இதுதான் மில்லியன் டாலர் கேள்வியாக எல்லாருக்கும் இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கெல்லாம் நம்முடைய அண்ணன் முதலமைச்சர் ஆகுனா நமக்கெல்லாம் நல்லா இருக்குன்னு ஆர்வமாக இருக்கிறீங்க. எல்லாரும் இந்த வீடியோ பார்க்குறவங்களும் ஆர்வமாக இருக்கிறீங்க. ஆனால் ஜாதக கட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம லக்கணத்தில் பெயர்ந்த உயர்ந்த அதிகாரமிக்க ஐபிஎஸ் அதிகாரன் அண்ணாமலை சார் பத்தாம் இடத்தில் சூரிய பகவான் திக்பலம் பெற்றிருக்கிறது. இவர் முதலமைச்சர் ஆவார் என்பதை உறுதிப்படுத்தலாம். உபய ஜெயஸ்தானத்தில் இரண்டு கிரகங்களும் மறைவிடத்தில் இருந்தாலும் பாவகிரகங்கள் உபய ஜெயஸ்தானத்தில் சனி பகவான் உச்சம் பெற்று வக்கரம் பெற்றிருக்கிறார். செவ்வாய் பகவான் உங்களுக்கு வக்கரம் பெற்றிருக்கிறார். மூன்றாம் இடத்தில் ரெண்டு பாவக்கிரகங்கள் இருந்தாலும் நல்லதை செய்யும், வெற்றியை தரும் அதிகாரமிக்க செவ்வாய் பகவான் இவருக்கு வெற்றியை தேடித்தந்து ஐபிஎஸ் அதிகாரி என்ற மதிப்புக்கு மரியாதை மிக்குடைய அண்ணாமலை சாருக்கு அந்த பதவியை கொடுத்தது. குரு பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து திரிகோணத்திலிருந்து உயர்ந்த ஆட்சி பெற்று அவர் ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக நல்ல பார்வை பெற்று அந்த இடத்தை வலுப்படுத்துகிறார் வலுப்படுத்துகிறார். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக மேசராசி சிம்மா செவ்வாய் வீட்டை பார்க்கிறார். தாம் ஏழாம் பார்வையாக பதினோராம் இடமான புதன் வீட்டை பார்க்கிறார். தாம் ஒன்பதாம் பார்வையாக லக்னாதிபதி சிம்மாதிபதியை வீட்டை பார்க்கிறார். சிம்மாதிபதி பலம் பெற்றிருக்கிறது. சனி செவ்வாயுடைய கோர பார்வை இருக்கிறது சார் அப்படின்னா சனி செவ்வாய் ரெண்டுமே வக்கரம் பெற்று சுபர் வீட்டில் இருக்கிறனால அவருடைய கோர பார்வை இந்த ஜாதகத்தில் பெரிய லெவலில் எதிர்பார்க்க அளவுக்கு ஜாதகத்தை பலவீனப்படுத்தவில்லை. அதான் செவ்வாய் சனியுடைய பார்வை இங்கே எடுத்துக்கிட வேண்டாம், ரெண்டுமே வக்கரம் பெற்று இருக்கிறது. பத்தாம் இடத்தில் தொழில் ஜீவனஸ்தானத்தில் நான்கு கிரகங்கள் இருக்கிறது. இந்த நான்கு கிரகத்தில் பலம் பெற்ற கிரகம் என்று சொன்னால் ராகு தான் இருக்கிறார். ராகு சூரிய பகவானை லக்னாதிபதியை கிரகணப்படுத்தியிருக்கிறார் எட்டு டிகிரியில். பனிரெண்டு டிகிரி விலகி இருந்தால், ஒரு நட்சத்திர டிகிரி விலகி இருந்தால் அவர் கிரகணம் இல்லை என்று சொல்லலாம். அப்போ கிரகணப்படுத்தியிருக்கிறார் உங்களை சூரிய பகவானை. சுக்கிர பகவானை கிரகணப்படுத்தியிருக்கிறார் நாலு டிகிரிக்குள்ள. புதன் பகவானை கிரகணப்படுத்தவில்லை. புதன் பகவான் தனித்திருக்கிறார். இந்த லக்கணத்துக்கு இரண்டு குடையவர். தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு அதிபதியான புதன் பகவான் சூரியனோட அஸ்தங்கமாகவில்லை, ராகுவோடு சேர்ந்து கிரகணமும் ஆகவில்லை. புதன் பலம் பெற்றிருக்கிறார். அறிவு, ஞானம், படிப்பு, அதனால தான் ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கிறார். ஐபிஎஸ் அதிகாரி ஆகணும்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. இரண்டாம் இடம் பலம் பெற்றிருக்கிறது. ஆரம்ப கல்வியே இவருக்கு நல்லா படிச்சிருக்கிறார். முத எல்கேஜி யூகேஜியே இவர் உயர்ந்த நல்ல படிப்பு படிச்சிருக்கிறார். ஆரம்பத்திலே உயர்ந்த படிப்பு. அதனால தான் புதன் அஸ்தங்கமாயிருந்தனா இவருக்கு ஐபிஎஸ் அதிகாரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. சிம்மாதிபதி பலம் பெற்றிருக்கிறார், செவ்வாய் பலம் பெற்றிருக்கிறார், கூடவே புதன் பகவான் நல்ல அறிவுக்கூடியவர் பலம் பெற்றிருக்கிறனால தான் அவர் ஐபிஎஸ் அதிகாரி ஆக முடிந்தது. புதன் பகவான் கிட்டத்தட்ட பதினாறு டிகிரி தள்ளி இருக்கிறனால சூரியனோட அஸ்தங்கமாகவில்லை. ராகுவோடையும் கிட்டத்தட்ட பதினஞ்சு டிகிரி தள்ளி இருக்கிறனால அவரும் கிரகணப்படுத்தவில்லை. அப்போ புதன் பகவான் தனித்திருக்கிறார்.
சூரியன் சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி பலம் பெற்று லக்னாதிபதி இருந்தாலும் எட்டு டிகிரிக்குள்ளே இருக்கிற ராகுடைய கிரகணப்படுத்திருக்கிறனால இந்த முதலமைச்சர் பதவி கிடைக்குமா அப்படிங்கிறத ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவருக்கு வரக்கூடிய திசை சூரிய திசை, சுயபுத்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் வரைக்கும் இவருக்கு சுக்கிர திசை, நடப்பு திசை சுக்கிர திசை தான் நடக்குது. சுக்கிர திசையில் தான் ஐபிஎஸ் அதிகாரியை பதவியை துறந்து மாநில அரசியல் செல்வாக்கு மிக்க மாநில தலைவர் பதவிக்கு வந்ததே சுக்கிர திசையில் தான். சுக்கிர திசையில் தான் அவருக்கு ஐபிஎஸ் அதிகாரி பதவிங்கிறது ஏன்னா இருபது வருஷம். ஸோ சுக்கிர திசையில் தான் ஐபிஎஸ் அதிகாரி பதவியை ரிசைன் பண்ணுறது சுக்கிர திசை தான். ஏன்னா சுக்கிரன் வந்து சூரியனோட அஸ்தங்கமாகி ராகுடைய கிரகணப்படுத்திருக்கனால பதவியும் கொடுத்துட்டு பதவியும் பிடுங்கிட்டார். ஏன்னா ஐபிஎஸ் பதவி இப்போ அவர்கிட்ட இல்லை, அரசியல் முழு நேரம் அரசியலாக இருக்கிறார். அப்போ ராகு தான் வலிமை மிக்க கிரகணமாக பத்தாம் இடத்தில் ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறார், திக்பலம் பெற்ற சூரியனை விட. அப்போ ராகு தான் அண்ணாமலை சாரை முதலமைச்சர் ஆகணுமா ஆகக்கூடாதா அப்படிங்கிறதான் ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. சீக்கிரம் சொல்லுங்க, முதலமைச்சர் ஆவாரா ஆவாரா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்முடைய அண்ணாமலை சார் அவர்கள் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்வாரா இல்லை என்பதை உறுதிப்படுத்த சொல்லுங்கள். ஒரு ஜோசியராக இருந்துட்டு இது கூட சொல்லலாம் அப்படின்னா ராகு கணிக்க முடியாத சிக்கலான சாயா கிரகமாக இருக்கிறனால என்னனாலும் நடக்கலாங்க. முதலமைச்சர் பதவி கிடைக்கலாம், கிடைக்காம மறுக்கவும் படலாம். ஏன்னா ராகு மட்டும் கணிக்க முடியாத சிக்கலான கிரகம். சிம்மாதிபதி வலுப்பெற்று இருந்தாலும் குருவுடைய பார்வை சிம்மத்துக்கு இருந்தாலும், ஏன்னா ராகு உயர்ந்த நிழல் கிரகம், எல்லா கிரகங்களுக்கும் மேம்பட்ட பவர்மிக்க கிரகம் என்கிறது ராகு தான். இந்த ஜோதிட ஒன்பது கிரகத்திலையும் பலமிக்க கிரகம் கேதுக்கு அடுத்தால ராகு தான். சூரியனை கிரகணப்படுத்தி தான் இருக்கிறார் இந்த ஜாதகத்தில். அப்போ சிம்ம வலு குறைந்து இருக்கிறது. சிம்ம வலுவிருந்து இருக்கிறனால அவருக்கு முதலமைச்சர் நாற்காலி கிடைக்குமா அப்படிங்கிறதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ராகு பலம் பெற்று பத்தாம் இடத்தில் ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறாரு. அப்போ முதலமைச்சர் பதவி கொடுக்கலாம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவருக்கு ராகு திசை வரலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்தில் இவருக்கு சூரிய திசை தான் வருது, சுயபுத்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் தமிழ்நாடுடைய சட்டசபை தேர்தல் நடக்க போகுது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் முதலமைச்சர் அப்படிங்கிறது தீர்மானம் பண்ணிடலாம். இவருக்கு சூரிய திசையில் புத்தி ராகு புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பதில் தான் வருது. அப்போ ராகுடைய தொடர்பு சூரியனுக்கு இல்லை.
அதனால தான் ராகு உயர்ந்த பலமிக்க ஒரு இந்த ஜாதகத்தில் இருக்கிறனால ராகு என்ன செயல் போகிறார் அப்படிங்கிறதை இந்த அண்ணாமலை சார் அவருக்கு மதிப்புக்கும் மரியாதைக்கு மிகுந்த உயர் பதவியான தமிழ்நாடு முதலமைச்சர் பதவி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் இவருக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்பதை ராகு தான் முடிவுபடுத்த வேண்டும். ராகு கையில் தாங்க இருக்கிறது. இது மில்லியன் டாலராக கேள்வி இருக்கிறது. ஏன்னா அவர் வந்து கணிக்க முடியல, எங்களாலே கணிக்க முடியல. ராகு என்னன்னாலும் செய்யலாம். ராகு இப்படி சாயலாம் அல்லது அப்படி சாயலாம். இவருக்கு முதலமைச்சர் பதவியை அப்படியே தூக்கி கொடுக்கலாம். இவருக்கு முதலமைச்சர் பதவியை மறுக்க உனக்கு முதலமைச்சர் பதவி கிடைக்காது என்று சொல்லக்கூட சொல்லாமல் சொல்லலாம். எட்டு பனிரெண்டு புனிதப்பட்டு இருக்கிறனால அண்ணாமலை ஐபிஎஸ் அவருடைய ஜாதகத்தில் எட்டு பனிரெண்டு புனிதப்பட்டிருக்கிறது. சந்திர பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருந்து ஆட்சி பெற்று அவர் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறார். அப்போ பனிரெண்டாம் இடம் புனிதப்படுகிறது. எட்டாம் இடத்து அதிபதியான குரு பகவான் மீனராசிக்கு அதிபதியான சிம்ம லக்கணத்துக்கு எட்டுக்குடையவர் குரு பகவான். அவரும் ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியத்தில் திரிகோணத்தில் ஆட்சி பெற்று மூல திரிகோணத்தில் பலமாக இருக்கிறனால இவருக்கு முதலமைச்சர் நாற்காலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிடைக்கட்டாலும் மத்திய அரசாங்கத்தில் கேபினட் மந்திரி என்ற உயர்ந்த பதவி அல்லது கவர்னர் என்ற உயர்ந்த பதவி இவருக்கு கண்டிப்பாக மத்திய அரசால் வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் இவருக்கு பதவி இல்லட்டாலும் மத்திய டெல்லியில் இவருக்கு உயர்ந்த பதவி காத்திருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாடு எலெக்ஷனுக்கு அப்புறம். அப்போ முதலமைச்சர் ஆக மாட்டாரா அப்படிங்கிறத, முதலமைச்சர் ஆவாரா ஆக மாட்டாரா உறுதியாக சொல்லுங்க அப்படின்னா உறுதியாக சொல்லக்கூடிய அளவுக்கு ராகு இல்லை. உறுதியாக சொல்லக்கூடிய அளவுக்கு ராகு சிக்கலான கிரகமாக இருக்கிறனால, கணிக்க முடியாத சாயா கிரகமாக இருக்கிறனால, சூரியனை லக்னாதிபதியை அஸ்தங்கம் படுத்தி கிரகணப்படுத்தி இருக்கிறனால இந்த ராகு தான் இவர் முடிவெடுக்க வேண்டும். ராகு முதலமைச்சர் பதவியை கொடுக்கணும்னா ராகு திசை வர வேண்டும். ராகு திசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரல எலெக்ஷன் நடக்கும் போது. ராகுடைய புத்தியும் சூரிய திசையில் ராகுடைய புத்தியும் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பதில் தான் வருகிறது. அதனால் இவருக்கு முதலமைச்சர் பதவி கிடைக்குமா கிடைக்காதா என்பதை மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. இது பொறுத்து இருந்து தான் பார்க்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் இவருக்கு உயர்ந்த பதவியும் அரசியல் தொடர்ந்து இவருக்கு செல்வா செல்வாக்கு மிக்க பதவியிலும் கண்டிப்பாக கிடைக்கும். சிம்ம லக்னத்துக்கு யோகலை தரக்கூடிய சூரிய திசை, அடுத்தால வரக்கூடிய சந்திர திசை, அடுத்தால வரக்கூடிய செவ்வாய் திசை, அடுத்தால வரக்கூடிய ராகு திசை எல்லாமே யோகமான திசைகளாக வருகிறது. இந்த லக்னாதிபதிக்கு சிறந்து விளங்குவார். ரெண்டாயிரத்தி இருபத்துக்கு அப்புறம் ஒரு அரசியல் செல்வாக்கு மிக்க, மதிப்பு மிக்க, மரியாதை மிக்க பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவரான மதிப்புக்குரிய அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேலே முதலமைச்சர் நாற்காலி இல்லட்டாலும் பரவாயில்ல, உயர்ந்த பதவி இவருக்கு மேலும் மேலும் அரசியல் செல்வாக்கு மிக்க பதவி பிஜேபியில் உண்டு என்பதை உறுதியாக சொல்லலாம். அம்சத்தில் கூட சூரிய பகவான் துலாம் லக்கணம் பதினொன்றில் ஆட்சி பெற்று பலமாக இருக்கிறார். லக்கணத்துக்கு ஆறாம் இடமான உபய ஜெயஸ்தானத்தில் சனியும் செவ்வாயும் கூடிய அம்சத்தில் ரெண்டுமே வர்க்கோத்தமத்தில் இருக்கிறனால, அதிகாரமிக்க செவ்வாயும் நல்லா இருக்கிறனால, அதிகாரமிக்க அடுத்த சிம்மாதிபதியும் அம்சத்தில் நல்லா இருக்கிறனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் சூரிய திசைக்கு அப்புறம் உயர்ந்த பதவி இவருக்கு நிச்சயமாக கிடைக்கும். கணிக்க முடியாத சிக்கலான ராகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவருக்கு முதல்வர் பதவியை கொடுப்பாரா இல்லையா என்பதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பரம்பொருள் தான் நமக்கு சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் வரைக்கும் நம்ம பொறுமையாகத்தான் இருக்கும். ஆனால் அரசியல் செல்வாக்கு மிக்க உயர்ந்த பதவியை அடையக்கூடிய ஒரு நல்ல சிம்மாதிபதி வலுப்பெற்ற சாதகமாக இருக்கிறனால இவர் தொடர்ந்து அரசியலில் நீடித்து நல்ல புகழ்பெற்ற தலைவராக வரக்கூடிய எதிர்காலத்தில் நல்ல தலைவராக ஆட்சி பெற்ற தலைவராக இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலமைச்சராகட்டாலும் தமிழ்நாட்டில் இவருக்கு பின்னால் ஒரு நல்ல பதவி இவருக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த ஜாதகக்கட்ட ஆய்வு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.